உங்களோட பேர் என்ன? ஏன் கதைக்க மாட்டீங்க? இன்றைக்கு உங்களோட birthday. Happy birthday, happy birthday. Okay, என்ன பேர் உங்களோட? என்ன பேர்? ஓகே ஓகே, எத்தனாவது பர்த்டே உங்களோட? எத்தனை வயசு இப்போ? அஞ்சு. அங்கே அந்த அஞ்சுட்டு போட்டிருக்கு. இப்போ ஸ்கூல் போய் இல்லையா? ஸ்கூல் போகிறது இல்லையா? போகிறீங்களா? சரி, உங்களை பார்க்குறதுக்காக ஒரு ஆள் வந்திருக்கிறார். சரியா? இப்போ யார் வந்திருக்கிறார் தெரியுமா? யார் தெரியாதா? ஆ, யார் வந்திருக்காங்க? ஒரு ஆள் வந்திருக்கிறாரு உங்களை பார்க்க.
இவரா கிருத்திஷா அவர் ஃப்ரெண்டு. என்ன உமேர் வந்திருக்கா? எல்லாம் வந்திருக்கான்.
என்ன டான்ஸ் ஆடிட்டே இருக்கிறீங்க? இப்போ டான்ஸ் ஆடுவோமா? பாட்டு போட்டால் டான்ஸ் ஆடுவீங்களா? ஆ சரி, நீங்கள் பாட்டை போடுங்க. தம்பி டான்ஸ் ஆட போகிறாரா? டான்ஸ் ஆடணும், ஓகே தானே? அப்போ பாட்டு போட்டோடனே இப்போ ஒரு ஆள் வருவார், சரியா? உங்களோட சேர்ந்து டான்ஸ் பண்ணுறதுக்கு. ஓகே, அப்படியே மெல்லமா கண்ணத்துறவங்க அப்போ. சரி, ஓகே. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? எந்த ஸ்கூல் நீங்கள் படிக்கிறீங்க? பம்பலப்பட்டி ஹிந்து காலேஜா? ஓகே, என்ன கிரேட் படிக்கிறீங்க? என்ன கிரேட்? ஃபர்ஸ்ட்டோ செகண்டோ எந்த கிரேட்?
ஆ, Great ஒன்னா?
Grade one.
ஓகே. அப்போ இன்றைய பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்கு அழகான கேக் ஒன்று இருக்குது. நல்லா இருக்கா கேக்? பிடிச்சிருக்கா? யார் செய்தது கேக்? யார்? அம்மா அப்பா? யார் செய்தது? அம்மாவா அப்பாவா? ஆ, யாரை ரொம்ப பிடிக்கும்? அப்பாவையா அம்மாவையா? அப்பா அம்மாவை தான் ரொம்ப பிடிக்கும். அப்பா அம்மா ரெண்டு பேரையும் பிடிக்காது. யார் ரொம்ப அடிப்பாங்க, பேசுவாங்க பிள்ளைய? அப்பா. அப்பா ரொம்ப பேசுவார். என்ன என்ன அப்பா போய் விரட்டுறாரா பிள்ளைய?
எல்லாரும்.
எல்லாரும் தான் விரட்டுறாங்களா? சரி, அப்போ எல்லாரும் மிக்கி மவுஸ்கிட்ட சொல்லி ரெண்டு அடி கொடுப்போம். என்ன ஏன்னா இனிமேல் விரட்டக்கூடாது, பேசக்கூடாது, தம்பி நல்லா படிப்பார், அப்போ ஸ்கூல் போக வலிக்கிட்டார், அப்போ இனி படிப்பாரண்டு. அப்போ நீங்கள் குழப்படி செய்கிற நீங்களா? இல்லை, குழப்படியும் இல்லை தானே. குழப்படி செய்தால் தானே அடி விழும். இல்லாட்டி அப்பா அடிக்க மாட்டார் சும்மா. உண்மையை சொல்லணும், குழப்படியா? இல்லை. ஓகே, குழப்படி செய்தால் தான் அடி விழும். என்ன குழப்படி செய்தால் இவர் பிடிச்சோண்டு போயிடுவார், பிடிச்சோட்டு வாய்க்குள்ளே போட்டு கொண்டு போயிடுவார். குழப்படி செய்தீங்கன்னா ஒரு ஆள் பிடிச்சோண்டு போயிடுவார், சாப்பிட்ருவார் கொண்டு தனியாக. குழப்படியா நீங்கள்? இல்லை. என்ன செய்வீங்களா அப்படி? இல்லை. என்ன செய்ய மாட்டீங்க? என்ன அப்போ பயப்பட தேவையில்லை. அப்போ பிள்ளையோட பிறந்த நாளுக்கு இன்னும் நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. அப்போ உங்களுக்கு கிஃப்ட் வந்திருக்கு. என்ன கிஃப்ட் வந்திருக்கு? ஏதாச்சும் ஐடியா இருக்கா? என்ன கிஃப்ட்டுன்னு சொல்லி ஏதாச்சும்? யார் கொடுத்துருப்பாங்க கிஃப்ட்டு?
கொண்ட கீழே கொண்டே வந்து
யார் கிஃப்ட் கொடுத்துருப்பாங்க?
எல்லாரும்.
எல்லாரும் தானா? ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரெல்லாம் கிஃப்ட் தந்துட்டாங்களா? கொண்டு வந்து தந்துட்டாங்களா? என்ன கிஃப்ட் தந்தவங்க தெரியா?
தெரியாது.
எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறீங்க. ஓகே, எந்த ஃப்ரெண்டை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? பேர் சொல்லுங்க பாப்போம், யாரை ரொம்ப பிடிக்கும்?
எல்லாரும்.
எல்லாரையும் தான். புத்திசாலி பையன், தப்பிச்சு கொள்வாய். அப்போ யாரை பிடிக்காது இதில்? யார் ரொம்ப குழப்படி? குழப்படியானால சொன்னீங்கன்னா நாங்கள் மிக்கிட்ட சொல்லி பிடிச்சோண்டு போயிடுவோம். யார் குழப்படின்னு சொன்னால் இவர் கொண்டு போயிடுவார். யார் இவர் குழப்படியா? அண்ணாவா? குழப்படியா அண்ணா?
யாரும்.
யாரும் குழப்படி இல்லை. Good boy. அப்போ பிள்ளைக்கு சாக்லேட்ஸ் என்றா பிடிக்குமா? பிடிக்குமா? நிறைய சாப்பிடுவீங்களா சாக்லேட்ஸ்? ஆ, அப்போ கண்ணை மூடுங்க பாப்போம். கண்ணை மூடினா சாக்லேட் வரும். கண்ணை திறக்கக்கூடாது.
நல்லா சொல்லுங்க.
சரி, மிக்கி தருவார் உங்களுக்கு.
இங்க.
சாக்லேட் வேணாமா? வேணாமா? வேணுமா? ஓகே ஓகே. சாக்லேட்ஸ் காணுமா? இவ்வளோ இவ்வளோ சாக்லேட்டும் காணுமா? இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் வேணுமா? காணுமா? ஓகே. அப்போ அடுத்த இன்னொரு கிஃப்ட்டும் வந்திருக்கு. அது என்னவா இருக்கும்? யார் கொடுத்து விட்டது?
எல்லாரும்.
எல்லாரும் தானா? இல்லை, இந்த கிஃப்டெல்லாம் உங்களுக்கு யார் ஒரு ஆள் வேற ஒரு ஆள் கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்கிற ஆட்கள் இல்லை. யாரை ரொம்ப பிள்ளைக்கு பிடிக்கும்? அம்மா அப்பாவை தவிர வேறு யாரை பிடிக்கும்?
அம்மா,
அம்மா. ஓகே, வேறு யாரை பிடிக்கும்?
அப்பா,
அப்பா. வேறு யாரை பிடிக்கும்?
அப்பம்மா,
அப்பம்மா. ஓகே, மூணு பேரும் இங்கே இருக்காங்க என்ன? ஓகே, அவங்கள தவிர வேறு யாரை பிடிக்கும்?
அண்ணா.
அவ்வளோதானா? அவர் யாரு? ஆ, யாரு யார் அவங்க? எனக்கு உங்களோட அப்பா அம்மா. ஆ, அத்தையா? அப்போ அவர் மாமாவா? ஆ, அவர் மாமாவா? ஓகே, அப்போ அவங்கள பிடிக்காதா? அவங்கள விருப்பம் இல்லையா? இல்லையா? விருப்பம் விருப்பம் இல்லைன்னு சொன்னால் இப்போ அத்தை கொண்டு வந்த கிஃப்ட் எல்லாம் கொண்டு போயிடுவா. விருப்பமா? ஆ சரி, அப்போ அடுத்த கிஃப்டையும் பார்ப்போமா என்ன வந்திருக்குன்ட்டு. திருப்பி கண்ணை மூடணும். கண்ணை மூடினா தான் கிஃப்ட் தருவேன். எப்படி கண்ணை மூடித்திருக்க இன்னொரு கிஃப்ட் ஒன்று வந்துட்டுது. அப்போ அதுக்குள்ளே என்ன இருக்கும்? ஓகே, அதுக்குள்ளே என்ன இருக்கும்?
தெரியாது.
தெரியாதா? தெரியாதுன்னா திருப்பி கொண்டு போயிடுவேன் நான். என்னவா இருக்கும் சொல்லுங்கள், சும்மா கெஸ் பண்ணி சொல்லுங்க.
சும்மா சொல்றது
உங்களுக்கு சும்மா ஏதாச்சும் சொல்கிறான், ஷர்ட் இருக்கும், ஜீன்ஸ் இருக்கும், அப்படி அது சொல்லலாம் தானே. என்ன இருக்கும் உங்களுக்கு? தொட்டு பாருங்க, அமர்த்தி பாருங்க, என்ன இருக்கும்?
கேக்குச்சா? கேக்கு அது அவனுக்கு இது பண்ணல.
கல்லு மைக்க இருக்கு, கல்லு மைக்க இருக்கு.
ஆ, கல் மாதிரி இருக்கா? அப்போ ஒருவேளை கல் இருக்கோ தெரியல என்ன? அப்போ உடச்சி பார்த்துருவோமா? ஆ சரி, ஓப்பன் பண்ணுங்க, பேப்பரை கிழிச்சு எடுங்க பார்ப்போம். ஆ, என்ன இருக்கு? இது என்னது? Bag, school bag. Bag open பண்ணுங்க. பேக்கு உள்ளுக்கு ஒரு கிஃப்ட் இருக்குது. ஓகே, உள்ளுக்கு என்ன இருக்கும் சொல்லிட்டு தான் ஓப்பன் பண்ணணும்.
கம்பு.
கப்போ? என்னென்னு சொல்றீங்க கப்பாண்டு? ப- பரம்பரை கிஃப்டா போயிட்டு அப்படியா? எல்லாருக்கும் அதான் வரும்.
அடுத்தது இவருக்கு.
ஓகே, கீழே விழுத்திடாம ஓப்பன் பண்ணி எடுக்கணும்.
ஓ, கவனம்.
ஓகே, யார் இப்போ இந்த கிஃப்ட் எல்லாம் கொடுத்துருப்பாங்க?
டேப் பண்ணியிருக்காங்க.
அதுவும் சொல்லணும் தானே.
எல்லாம் மெல்ல மெல்ல, அவசரம் இல்லை. ஓ,
விழுந்துரும் கீழே பார்த்து. என்ன கப்பில் ஒன்றையும் காண இல்லை.
என்ன செய்யணும் அது சொல்லுங்க.
அதுக்குள்ள நீங்கள் பால் விட்டு குடிச்சா இல்லாட்டிக்கு சுடு தண்ணி விட்டு குடிச்சா ஃபோட்டோ தெரியும்.
கவனம்
தெரியும் தானே என்ன பிள்ளைக்கு அது?
ஆ ஆ ஆ
ஓகே, அதில் இருக்கிறது யார்? நீங்கள் தானே? அப்போ வேறு யார்கிட்டையும் ஃபோட்டோ அதில் மாறி போட இல்லை தானே? என்ன ஒரு எல்லா ஃபோட்டோவையும் பார்த்துருங்க, அதில் யார் யார் இருக்கீங்கன்னு. நிறைய பேர் இருக்கீங்க. யார் எல்லாமே உங்களோட ஃபோட்டோவா? ஆ, எல்லாம் உங்களோட ஃபோட்டோவா? அப்படியே ஃபோட்டோ திருப்பி இங்கே எங்களுக்கு காட்டுங்க பார்ப்போம். இப்படி தலைகளாவா காட்டுறது?
மெல்ல
மற்ற பக்கம் காட்டணும்.
கேக்கில் சரிச்சிடாங்க.
வாங்க.
சரி, அப்போ யார் இந்த கிஃப்ட் எல்லாம் தந்தவங்க? நிறைய கிஃப்ட் வந்திருக்கு தானே பிள்ளைக்கு என்ன?
சொல்லுங்க
இப்போ யார் இதெல்லாம் கொடுத்து விட்டது சொல்லணும் தானே? தெரியாதா?
ஆ, விழுந்த உடனே
சொல்லுங்க. யாராவது யார் யாரு
யாரு கொடுத்துருப்பா?
பிள் பிள்ளைல ரொம்ப பாசம் இருக்கிற யாராச்சு?
நல்லா
எல்லாரும் எல்லாரும் கிஃப்ட் தந்தவை. இந்த கிஃப்ட் உங்களுக்கு வேற ஒரு ஆள் தந்தது.
இது வேற ஒரு ஆள். இங்க யாருமே இல்ல.
இங்கே இல்லை, அவங்க வந்து வெளிநாட்டில் இருக்காங்க. வெளிநாட்டில் யாராவது இருக்காங்களா? ஃபாரின்ல யாரு
பெரிய பேரு.
பேர் தெரிய தேவையில்லை உங்களுக்கு. என்ன முறை? சித்தியா, பெரியம்மாவா, அத்தையா, மாமியா?
சரி.
சரி, அம்மாட்ட கேளுங்க, அம்மாவுக்கு தெரியும் தானே. என்னட்டு கூப்பிட்டு கதைக்கிறேன் நீங்கள் அவங்கள?
ஆமா.
ஆ, வெளியில கால் பண்ணு.
கால் பண்ணி கதைப்பாங்க உங்களோட அடிக்கடி. அது யாரு உங்களோட அடிக்கடி கால் பண்ணி வீடியோ கால்ல எல்லாம் கதைப்பாங்களே,
யார்? அத்து.
யாரு?
வெட்டி போடுவாங்க.
யார் வெளிநாட்டுல இருந்து வீடியோ காலில் கதைக்கிறது ஃபோனில் நெடுகலும்?
தெரியாது.
போன முறை அண்ணாக்கு யார் கிஃப்ட் கொடுத்து விட்டது?
அத்து.
அத்துவா?
ஆ?
யார் சொல்றாரு?
அவங்களதான் சத்து.
அவங்க தானே?
இவங்க
ஆ, உங்களோட ஷார்ட் ஃபார்ம் அப்படியோ?
சரி,
ஆ, யார் அத்தை அவங்க?
அத்தை
ஆ, சரி சரி, ஓகே ஓகே. அப்போ நாங்கள் கேக் கட் பண்ணுவோமா? ஆ, ஓகே
Happy birthday to you.
Okay. இப்போ கேக்கை ஊதிட்டு கட் பண்ணுங்க.
சின்னதா மத்த பக்கம். ஆ, மத்த பக்கம் கத்தி.
பீட்சா வெட்டுமா போல வெட்டணுமே சாஃப்டா. ஓகே, யாருக்கு ஃபஸ்ட்டு ஊட்டி விட போகிறீங்க கேக்? யாருக்கு வீட்டில் யாருக்கு ஃபஸ்ட்டு கொடுக்க போகிறீங்க? ஆ, அதுக்கு மட்டும் சொல்லுங்களேன். இந்த கிஃப்ட் கொடுத்து விட்டது யாரு? உங்களோட அத்துவா? அத்தை. ஓகே, அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லிவிட போகிறீங்க? அவங்களுக்கு ஏதாவது சொல்லணும் தானே? Thank you அந்த மாதிரி ஏதாச்சும் சொல்லணும் தானே? அப்போ அவங்கள பிடிக்குமா? அவங்களுக்கு எந்த அளவு பிடிக்கும்? அவங்கள எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிக்கும்? எவ்வளோ பிடிக்கும்? என்ன
எப்படி சொல்ல போனா
பிடிக்காதா? அப்போ பிடிக்காதா?
ரொம்ப தெரியும், ரொம்ப
ஆ,
நம்பர் தெரியும்.
தெரியல.
நம்பர்.
எவ்வளவு பிடிக்குமான்னு சொல்லுங்க.
ஆ, நீங்கள் அப்படி நம்பர் சொல்ல தேவையில்லை. உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா, இல்லாட்டி கொஞ்சம் தான் பிடிக்குமா?
இப்படியா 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 அப்படி சொல்லாதீங்க.
எவ்வளவு பிடிக்கும்?
பத்து.
பார்த்து பிடிக்கும். ஆ சரி, அவ்வளோங்க ஆனுமே என்ன. அப்போ நாங்கள் அதை அத்தைகிட்ட சொல்லி விடுவோம் என்ன. ஓகே, கேக் நீங்கள் விட்டுருந்தா விட்டுங்க.
நாங்கள் ஓப்பன் பண்ணி
ஜஸ்ட்
இருக்க
கியூ கியூல போய்
பெருசா பீஸ் தான்
நாங்க
கொஞ்சம் கொஞ்சம் மெல்ல மெல்ல சாப்பிடு.
பாரு.
நிறைய வச்சு அமுத்தி.
மிக்கி மவுஸ் எங்க அடிப்பாரு?
சரி, பரவாயில்ல.
கிஃப்ட்டை ஒவ்வொருத்தராக கொண்டு கிஃப்ட்டை கொடுங்க. அப்போ
Thank you சொல்லுங்க. ஆ வாங்க நீங்க சார். அங்கே வாங்க.
அப்படி லைனுக்கு போங்க. கொஞ்சம் அப்படியே இற திறக்குங்க.
ஆ நீங்கள் ரெண்டு பேரும் போங்க. ஆ thank you சொல்லுங்க.
Thank you.
அங்கிட்டு போயிட்டு உட்கார வை. அப்படி வரணும்.
அங்கிட்டு போயிட்டு வாங்க.
எல்லாரும் என்ன? ஆ, கிருத்திக்ஸ் போங்க.
கிருத்திக்ஸ் போங்க.
ஐயோ, இது படமா?
கூட்டுக்கோங்க.
ஹாய்.
அப்படியே.